ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம க்ளூவில் எது யூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒட்டுறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து எந்த க்ளூ நல்லாயிருக்கும் எந்த க்ளூ நல்லாயிருக்கும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக தான் நான் வந்து அதிகமாக இந்த க்ளூ யூஸ் பண்ணுவேன். ஸோ இதுவுமே நல்லா தான் இருக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நிறைய பேர் ரொம்ப நாளாக இது தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஜுவல்லரி மேக்கிங்க்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் ஃபேப்ரிக்குக்குமே இது நல்லாயிருக்கா அப்படின்றது வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் ரெகுலராக இது யூஸ் பண்ணுறேன். இது சம்டைம் கிடைக்கல அப்படின்னா இது யூஸ் பண்ணுவேன். இதுதான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஸோ இது வந்து ஜுவல்லரி மேக்கிங்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பட் ஃபேப்ரிக்குக்கும் வந்து எந்த அளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு மூணுமே வந்து பார்க்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்குமே வந்து எந்த க்ளூ வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு எந்த க்ளூ வாங்கணும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக முடிவு எடுத்துருவீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டோனை வந்து இதில் வச்சுக்கிறேன். மூணு ஸ்டோன் ஒட்ட போகிறேன். ஒட்டி நல்லா காய வச்ச பிறகு நான் உங்களுக்கு வந்து பிரித்து காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டோனு வந்து இந்த க்ளூவை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நம்ம க்ளூ போடும்போது கொஞ்சம் அதிகமாக போட்டோன்னா நல்லா போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். செகண்ட் வந்து இந்த க்ளூ யூஸ் பண்ண போகிறேன். இது இந்த க்ளூ வந்து ரொம்ப திக்காக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ரெகுலராக aari work செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்படி வேறு வேறு க்ளூ பார்த்து இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்குறதுக்கு வந்து யாருக்குமே டைம் இருக்காது. ஸோ நான் வந்து பிகினர்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்டாக வந்து இந்த B six thousand வந்து யூஸ் பண்ணுறேன். ஓகே, இது வந்து இப்போ நல்லா காயட்டும். காஞ்ச பிறகு தான் நம்ம வந்து எது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்க்க முடியும். இதில் ஒரு முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் வந்து இந்த க்ளூ யூஸ் பண்ணுவாங்க. அப்போ யூஸ் பண்ணும்போது நான் பார்த்து சொன்னதில் என்னென்னா, இந்த மாதிரி டார்க் கலர் நம்ம ஸ்டோன் யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் இது.
இந்த மாதிரி லைட் கலர் ஸ்டோனுக்கு இந்த க்ளூ நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி டொட் டொட் டொட்டாக புள்ளி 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 புள்ளியாக அந்த ஸ்டோனில் மேலேருந்து பார்க்கும்போது தெரியும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காகவே நான் வந்து இந்த க்ளூ அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. பட் நிறைய பேர் வந்து இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது இந்த க்ளூ தான். ஸோ எது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மூணுத்துக்குமே நான் வந்து நேம் எழுதிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணியிருந்தேன், அடுத்தது ரெட்டு, அடுத்தது வந்து B six thousand. ஏன் வந்து இதை எழுதினேன்னா, நம்ம வந்து காஞ்ச பிறகு இந்த இது எது எதுக்கு ஒட்டினோன்றதை மறக்கக்கூடாது இல்லையா, அதனால் நான் எழுதி வச்சுட்டேன். ஸோ என்னை வீடியோ பார்க்குற உங்களுக்குமே இதே வீடியோ தான் நான் உங்களுக்கு காட்டுறேனா அப்படின்றது தெரியும், அதுக்காக தான் நான் சைடில் எழுதி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா காஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒட்டி இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது வந்து நம்ம பிரித்து பார்க்கலாம். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நான் காய வச்சுருக்கேன். நம்ம வந்து ஒரு ஒரு நைட் ஃபுல்லாகவே காஞ்சதுன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் ஃபைவ் ஹவருக்கு எந்த அளவுக்கு காஞ்சிருக்கு அப்படின்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாலே இதை வச்சே நம்ம வந்து க்ளூ எது நல்லது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மூணு க்ளூ இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கலர் க்ளூ வந்து உரிக்கிறேன். இதுவுமே நல்லா ஒட்டியிருக்கு. பட் கொஞ்சம் ஈரத்தன்மை லைட்டாக இருக்குது, ரொம்ப இல்லை, லைட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், உறிஞ்சிருச்சு. அடுத்தது ரெட் கலர் ஒட்டினது. இது இதை விட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ரெட் கலர் கிடைச்சா நீங்கள் வாங்கலாம். ரெட் கலர் நிறைய கடையில் கிடைக்கிறது கிடையாது. இந்த க்ளூவை விட இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ அடுத்தது B six thousand பார்க்கலாம். உரிக்கவே முடியல, உரிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு பிச்சு எடுத்தால் தான் வருது, உரிக்கவே முடியல. இது நல்லா இருக்குது, B six thousand நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் B six thousand வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் B six thousand உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இது வாங்கி ட்ரை பண்ணுங்கள். B six thousand வந்து ஃபஸ்ட்டு நான் ரேட்டிங் கொடுப்பேன். இது வந்து செகண்டு, இது வந்து தேர்டு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் எந்த க்ளூ யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.